சங்கீதம் 48ஆம் அதிகாரத்துல 9வது வசனம், தேவனே உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு தேவன் பெரிய கிருபைகளை தந்திருக்கிறார். ஏன்னா நம்ம இன்னைக்கு ஜீவனோடு இருப்பது அவருடைய சுத்த கிருபையே. ஒவ்வொரு நாளும் கூட தேவன் நம் நடுவில் பெரிய பெரிய அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். இத மற்ற ஜனங்கள் பார்க்கும்போது எப்படிடா இவங்க வாழ்க்கையில இந்த அற்புதங்கள் நடக்குது, நம்ம இவங்களை என்ன வேதனைப்படுத்தினா கூட இவங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. காரணம் யாரு? நம்ம ஆண்டவர். நம்ம ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் கூட நமக்கு எவ்வளோ நன்மைகள். மனுஷங்க மத்தியில நம்ம வேதனைப்படுகிறோம், ஆனாலும் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார். நம்மள பலவீனங்கள் மற்றவர்கள் தெரியாதபடி நமக்குள்ள தேவன் ஒவ்வொரு நாளும் கூட பலப்படுத்த பலப்படுத்ததான் நம்ம நிலையா நிற்கிறோம். நம்ம தாவீது எவ்வளோ வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை, பெத்த பிள்ளையே துரத்துன்னு வந்தா கூட அவங்க நிலையா நின்ன காரணம் தேவன் மேல அவங்க நம்பிக்கை. மனுஷன் மேல நம்பிக்கை வச்சா நிச்சயமா ஒரு நாள் ஒரு நாள் நம்ம கைவிட்டுருவாங்க. ஆனா நம்ம கர்த்தர் என்றென்றைக்கும் நம்மோடு இருக்கிறார். ஒவ்வொரு நாள் நம்ம தேவனை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமா ஆண்டவர் நம்மோடு இடைப்படுவார். நான் நினைக்கிறேன் இல்லையா, நம்ம எத்தனை நாள் தான் இவங்க கிட்ட போராட வேண்டியிருக்கு, நம்ம ஏன் இவங்க கிட்ட பேச்சு வாங்கணும், எதுக்காக இவங்க முகத்தை நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனாலும் நம்ம பொறுமையா இருங்க, நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். நம்மளோட வேலை என்ன? மௌனமா இருந்தா போதும். நம்ம மௌனம் அவங்களுக்கு பேச்சு. என்னடா இவன் மௌனமா இருக்கிறானே, இவங்களுக்கு யாரும் சப்போர்ட் இல்ல, பணம் சப்போர்ட் இல்ல, மனுஷன் சப்போர்ட் இல்லைன்னா நமக்கு எந்த சப்போர்ட்டும் வேண்டாம். கர்த்தர் ஒருவரே நமக்காக முன்ன நின்று அவங்க கிட்ட வழக்காடுவார். அப்போ நமக்கு தேவன் மாத்திரமே துணையா இருக்கிறார். சங்கீதத்துல அதே வசனம் 14வது வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்கள் நம்ம தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவர். நம்ம ஆண்டவர் எப்பவுமே நம்மளை கைவிட மாட்டார். நான் சொல்வார், ஆதியும் நானே அந்தமும் நானே. ஆபிரகாமின் தேவன், யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவன் நம்முடைய தேவனா இருக்கிறார். அவர் சதா காலம் நம்மோடு பேசிக்கிட்டே இருக்காரு. நமக்கு வர எவ்வளோ ஆபத்து கூட அவர் நம்ம விடுவித்து காக்கிறவர்.
இந்த வருடம் தொடங்கி கர்த்தர் 11 மாதங்கள் கூட கண்மணி போல பாதுகாத்தார். இந்த 12வது மாதம் விசேஷமான மாதம், கர்த்தருடைய பண்டிகையை நம்ம ஆசரிக்கிற மாதமா இருக்கு. நம்ம நினைப்போம், இந்த மாதத்தை நம்ம எப்படிடா கடந்து போவோம், ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமா இருக்கு. இல்ல, கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது அதெல்லாம் பஞ்சா பறந்துடும். மழை போல வந்த பிரச்சனை கூட பனி போல நம்ம விட்டு அகன்றோடும். சதா காலங்களில் நம்ம தேவனை நம்ம ஆராதிக்கும் போதும் துதிக்கும் போதும் நம்ம இருதயத்தின் ஆழத்திலிருந்து நம் தேவனோட பேசும்போது கண்டிப்பா தேவன் நமக்கு துணையா இருப்பார் மரண பரியந்தம். இப்ப மாத்திரம் இல்ல, நம்மளுடைய ஆயுசு நாட்கள் முடியும் வரை நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிற தேவன் உண்மையுள்ளவர். கர்த்தரை நாம முழுமையா நம்பும் போது தேவன் நமக்காக யுத்தம் செய்வார், நம்மோட பேசுவார், நம்ம உயர்த்தி வைப்பார். மனுஷங்க என்ன நினைக்கிறாங்க இல்லையோ, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நான் என்னைக்குமே தேவனை நம்பியிருக்க, நீங்க எல்லாரும் கர்த்தர் முன்பாக நில்லுங்க, நிச்சயமா நமக்காக கர்த்தர் நிற்பார். இந்த சங்கீதத்தை கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக.